ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப நமதாம் காமதேனவே ஸ்ரீ ராகவேந்திரர் புட்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம் அடியேன் சிவஞானி கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன வக்கரம்னா என்னங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்குது இப்போ வருடந்தோறும் ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு சனி பகவான் ரெண்டரை ஆண்டுங்க இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு மாதம் வந்து ஆகுது சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு ஆகியிருக்கார் இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார் அப்போ இந்த ஆயுள்காரகன் தொழில்காரகன் பதினொன்று பத்துக்கு அதிபதியான சனி பகவான் அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுன்னா சனி பகவான் தான் ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும் அப்போ சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம் கும்பம் இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க அதுவும் காலபுருஷனுக்கு பதினோராம் பாவத்தில் இருக்கிறார் இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்ரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஐந்தாம் இடத்திற்கு அதாவது மிதினத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி அது வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வருதுங்க நிவர்த்திங்கிறது வேற வக்கரங்கிறது வேற வக்கரம் அப்படிங்கும்போது மிதினத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்போ இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம் என்னங்க பின் நோக்கி அப்படின்னா நல்லத விஷயமாக இருக்கட்டும் அல்லது ஒரு தாமதமான விஷயம் ஒரு தீய செயலா இருக்கட்டும் ஒரு தீமையான விஷயங்கள் ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார் ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அறுச்சு இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறதும் உண்டு அப்போ இந்த வக்கர வக்ரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க முதல்ல வந்துட்டு வக்ரமாக கூடிய மாதம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவதுங்க தமிழுக்கு ஆனி பதினைந்தாம் தேதி வந்து உங்களுக்கு வக்ரமாகிறார் இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் பதினஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட நாலு மாதம் பயணிக்கிறார் எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலன்னு தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம் ஸோ புரட்டாசி தமிழுக்கு வந்து புரட்டாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார் அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அதற்கு என்ன சொல்யூஷன் அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீன வரை பொறுமையாக ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் நாலு ராசி இருப்பீங்க அஞ்சு ராசிக்காரங்க இருப்பீங்க எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான ஒன்பது கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம் எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர் நேர்மையை கொடுக்கக்கூடியவர் ஒரு நியாயம் போட்டு இப்படி தான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னென்னா ஆயில் தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி தான் அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷ முதல் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க இந்த பதிவு வந்து தொடர்ந்து பாருங்க ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள் இந்த நாலு மாத காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா கெட்டது கிடைக்குதா அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கறத பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சனி பகவானுடைய வக்கிரகதி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் சிறப்பாக மேச முதல் வரை சொல்லிட்டு இருக்கோம் இன்று இப்போ பார்க்க போகக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் எப்படி அப்படின்னா எதையுமே ஒரு விஷயத்தை எடுத்து பேசினீங்கன்னா தொடர்ந்து பேசக்கூடிய அமைப்பு அதாவது சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் வள்ளால் வள்ளலார் சொல்லியிருக்கார் வள்ளலாருடைய அந்த சிந்தனைக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவங்க தான் விருச்சிகராசினே சொல்லலாம் ஏன்னா அப்பேற்பட்ட எண்ணத்தை கொண்டவங்க எதையுமே தர்ம சிந்தனையோட நடக்கக்கூடியவங்க சில விஷயத்தை உங்ககிட்ட காரியம் சாதிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அமைப்பு ஏன்னா எட்டாம் பாவம் காலபுருஷனுக்கு எட்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி உங்களுக்கு சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயரக்கூடிய வக்கரகதி அதாவது மகரத்திற்கு வராருங்க கும்பத்தை விட்டு மகரத்தில் பேரக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு வக்கர காலத்தில் என்னென்ன பலாபலனை தரப்போகிறார் விருச்சிகராசி நேயர்கள் ஒரு பயத்தோட இருப்பீங்க சனி பகவான் மீண்டும் நமக்கு மகரத்துக்கே வராரா அப்படிங்கிறது அப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வரார் சுகபோக ஸ்தானம் வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட இடத்துக்கு தானேங்க வராரு அதனால பயப்பட வேண்டாம் ஏன் அப்படின்னா குரு பகவான் ரிஷபத்திலேருந்து வேற ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இப்போதாங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் தொழில் நல்லா இருக்குது எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு ஹாப்பியாக இருக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப பயப்பட வேண்டாம் ஏன்னா நாலரை மாதம்தான் இருக்க போகிறார் அந்த இருந்து உங்களுக்கு நவம்பர் வரையும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் சில விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம் உறவுகள் பங்காளி சண்டை வரக்கூடிய அமைப்பு போல் இடப்பிரச்சனை இந்த காமௌன்ஸ் ஒரு சந்து பக்கம் இந்த இடத்துல பிரச்சனைங்க அந்த இடத்துல பிரச்சனை மேலே மாடியில் கட்டுறது இந்த மாதிரி ஈடு வண்டி வாகனம் இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் இடப்பிரச்சனை எதுக்காக சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக நாலாம் இடத்து சனி பகவான் பங்காளி செண்டை உறவுகளுடைய இருக்கிற இடத்துல பிணக்குகள் கொடுக்கும் வாக்குவாதத்தை இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்போ நீங்கள் கொஞ்சம் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறனால விட்டு கொடுத்து போயிடுங்க அதே போல் கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது தொழில் சார்ந்த கல்வி எதிர்பார்த்துட்ருக்கீங்க இந்த பிஇ ட்ரிபிள்இன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக்கு எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் இப்போ ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துடும் ஜூனில் நீங்கள் போய் போட போங்க ஜூன்லெலாம் நீங்கள் அட்மிஷன் போடும்போது சிறப்பாக இருக்கும் அதே போல் நீட் எக்ஸாம் கண்டிப்பாக குரு பார்க்குறாருங்க செவ்வாயோட இடம் விருச்சிகம் கண்டிப்பாக உங்களுக்கு டாக்டரி நீங்கள் எந்த இடத்துக்கு எடு எம்பிபிஎஸ்க்காக இருந்தாலும் சரி சித்தா ஆயுர்வேதிக் எந்த நீங்கள் பொசிஷனை நீங்கள் வாங்கக்கூடிய மார்க்குக்கு அவசியம் உங்களுக்கு சக்ஸஸாக கொடுக்கும் ஏன்னா ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு போயிடுவார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதியாக கொடுக்கக்கூடியவர் நிலையான அந்த செயல்பாடை நிலைத்து எத்தனை ஆண்டுகள் அதை பயணிக்கக்கூடிய அமைப்புக்கும் சனி பகவான் ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத ராசி நேயர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதே போல் விருச்சிகராசி நேயர்களுக்கு விவசாயம் அப்படிங்கும்போது நல்லா இருக்கு ஏன்னா குரு நல்ல தானம் தானியம் இந்த மாதிரி ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வருமானத்துல சிறப்பா இருக்கும் மலைவளம் நல்லா இருக்கும் மக்கள் செல்வம் நல்லா இருக்கும் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் அதுலேயும் உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை ஏன்னா நாலாம் பாவம் வந்து வண்டி வாகனம் டயர் ஏதாவது பிரச்சனை கொடுக்கறது பெட்ரோலில் நடுவில் நின்றுக்குச்சுங்க அப்படிங்கிறதுலாம் இந்த நாலரை மாதம் நடக்கும் அதனால் வண்டி வாகனம் பழுது ஏற்பட்டால் கவனமாக பார்த்துக்குங்க இல்லாட்டி அது ஒரு ஐயாயிரங்கிறது பத்தாயிரம் விட்டு போயிடும் அடுத்த விஷயம் நீங்கள் வீடு சார்ந்த விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க புது வீடு கற்றக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களும் அந்த வந்து மேஸ்திரி மற்றவங்களுக்கெல்லாம் கவனமாக நீங்கள் நல்லா செய்கிறாங்களா கவனமாக செய்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டு உங்களுடைய கண்ணோட்டத்தை பார்க்கறது விஷயம் அதில் ஏதாவது பிரச்சனை பண்ணிங்கன்னால் கொஞ்சம் வந்து சிக்கலை கொடுத்துரும் செலவை கொடுத்துரும் அப்புறம் ஏன் செலவாச்சுன்னா இந்த மாதிரி வண்டியோ வீடுனாலேயோ பிரச்சனைகள் ஏற்பட்டு வீட்லேயும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும் அதனால் இந்த சனி பகவானுடைய வக்கரகதி நிகழ்காலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் நல்ல வருமானத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம் அதேபோல் இடமாற்றம் தொழில் மாற்றம் என்ன தொழில் சார்ந்து நீங்கள் வருமானத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்களோ அது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு உண்டு ஏன்னா குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறார் அதே போல் வெளிநாடு வெளியூர் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் சிறப்பான காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டிங் ஏன்னா லாட்ரி ஷேர் மறைமுக தொழிலெலாம் இந்த விருச்சிகராசி எதாவது செய்வீங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பீரியடுன்னே சொல்லலாம் ஏன்னா குரு பகவானோட சப்போர்ட்டு நாலாம் இடத்து விஷயம் சனி பகவான் சிறப்பாக தான் உங்களுக்கு கொடுப்பார் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் ஒரு மறைமுகமான வருமானத்தை எதிர்பார்க்கலாம் விருச்சிகராசி நேயர்கள் அதே போல் உங்களுக்கு சுபநிகழ்ச்சி திருமணம் சிறப்பான காலகட்டங்கள் என் இத்தனை நாளாக வரணமையிலங்க எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு முப்பதாயிருச்சி முப்பத்தி ரெண்டாயிடுச்சின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே சுபநிகழ்ச்சிகள் காலம் இது அற்புதமான காலம் ஏன்னா சனி பகவான் வழிவிட்டாதான் திருமணமே நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஏன் கேந்திரத்தில் இருந்தாலும் சரி திரிகோணத்தில் இருந்தாலும் சரி கேந்திர பாவத்தில் வந்து இப்ப பின்னோக்கி நகரக்கூடிய வக்கரமா வரக்கூடிய மெதுவா வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு ஏன்னா அந்த வக்கரமே அப்படிதாங்க எங்க அது வராருன்னா புரட் பூரட்டாதி நட்சத்திரத்துல வராரு பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய அந்த ஒன்னாம் பாவம்னு வேற எடுக்கணும் உங்களுக்கு இங்க விருச்சிகத்துல என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் கேட்டை அனுஷம் அனுஷத்துக்கு மிக சிறப்பான பொற்காலம் அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு அந்தஸ்தையும் புகழையும் வெற்றியையும் பெறுவாங்க எப்படின்னு உங்களுக்கு தெரியும் ஏன்னா விருச்சிக ராச ராசி தான் உங்களுக்கு அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது சிஎம் பிஎம் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க ஓகே இந்த காலகட்டம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எந்த அளவுக்கு உழைச்சங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இப்போ குரு பகவானும் சனி பகவானும் நல்ல சப்போர்ட்டு கொடுக்கக்கூடிய பீரியடு பயன்படுத்திக்கிங்க இந்த நாலரை மாதம் உங்களுக்கு அமோகமான வெற்றியையும் நல்ல செல்வ செழிப்பையும் நிகழ்ச்சிகளையும் உங்கள் வீட்டில் கொடுக்கக்கூடிய பீரியடு அதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய புத்தி கூர்மையாலும் நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அது ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வாழ்நாள் நெடுக உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இந்த வக்ரகதி காலகட்டத்தில் நிவர்த்தி வேணுங்க மேடம் எனக்கு ஒரு நல்ல ஒரு கோயில் அமைப்பு சொல்லுங்க அப்படின்னா விருச்சிகராசி நேயர்கள் அற்புதமான ஸ்தலம் ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் எட்டாம் வேற அப்படிங்கும்போது திருச்செந்தூர் ம வழிபாடு எடுங்க நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி திருச்செந்தூர் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை ஒரு அபிஷேகத்துக்கு போயிட்டு நாளை கிணறுல ஃபஸ்ட்டு ஸ்தானம் பண்ணணும் அடுத்தது கடல் அதுக்கப்புறம் பகவான் முருகபெருமானை பாருங்கள் குரு வழிபட நின்ற ஸ்தலம் திருச்செந்தூர் முருகன் அந்த முருகனுக்கு அபிஷேக பொருள் மூன்று அதாவது விபூதி பன்னீர் மஸ்ட்டு கண்டிப்பாக தேன் கொடுங்க தேன் அப்படிங்கிறது செல்வத்தையும் கணவன் மனைவி ஒற்றுமையையும் ஒரு சுபிக்ஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது முருகப்பெருமானுக்கு தரக்கூடிய இந்த அபிஷேகப் பொருள் உங்களுக்கு இந்த நான்கரை நாலரை மாதம் இருக்கக்கூடிய பக்கரகதி சனி பகவானுடைய அமைப்பு சிறப்பான பொற்காலமாக அமைக்கிறதுக்கு முருகப்பெருமான் அருளும் ஈசனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் அப்படிங்கிறத வெற்றி நிச்சயம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அப்படிங்கிற சந்தோஷமாக நம்ம இந்த பதிவில் சொல்கிறோம் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோடு விடைபெறுகிறேன் வாழ்க வளமுடன் சிவாய நம திருச்சிட்டம்